ஞாபக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது காலையில் எந்திரிச்சிங்க இல்லையா, அதுலேருந்து அப்படியே ஞாபகப்படுத்தி பாருங்க. இன்னைக்கு காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சோம், முதல்ல என்ன வேலை செஞ்சோம், ஆமாம் எந்திரிச்சோம், பெட்டை விட்டு அப்புறம் பாய் தலகாணியெல்லாம் கொண்டு போய் உள்ளே வச்சோம், எந்த இடத்துக்கு வச்சோம், ஃபஸ்ட்டு பாயை வச்சோமா தலகாணி வச்சோமா அப்படின்னு டீட்டெயில்டாக இந்த மெமரியில் சிசிடிவியில் அப்படியே ஃபார்வேர்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்யூரசி இந்த பிரெயின் எடுத்து கொடுக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணோமா, குளிச்சோமா, என்ன கலர் ட்ரெஸ் போட்டோம், முதல்ல பீரோவை கதவை திறந்த உடனே நம்ம என்ன ட்ரெஸ்ஸை எடுத்தோம், என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோம் இப்படிங்கிறத, அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டோம், எப்படி சாப்பிட்டோம்னு பண்ணுங்க. உண்மையாலுமே காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்ன நடந்துச்சுங்கிறத ஒரு ரிவைண்ட் பண்ணி பாருங்க. ஒரு மணி நேரம் உங்களுக்கு ரிவைண்ட் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கிச்சுன்னா உங்க பிரெயின் பக்காவா இருக்குன்னு அர்த்தம். கால் மணி நேரம் தாங்க அப்படியே சர்ருன்னு ஓடிருச்சு அப்படின்னா உங்க பிரெயின்ல பேக்கப்பே கிடையாதுன்னு அர்த்தம். எனக்கு ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த பயிற்சியை டெய்லியும் பண்ணுங்க, உங்கள் பிரெயின் சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆகும்.